ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் இனிய காலை வணக்கம். புலிப்பாணி பாடலின் மூன்றாவது பதிவாக பாடல் எண் 14 முதல் தொடர்ந்து சில பாடல்களை பார்ப்போம். இந்த 4 5ஆம் பாவம் சார்ந்த பலனை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வித்தை, வாகனம், வீடு, சுபஞ்சுகம், மெத்தை, எண்ணெய் மிகு நான்காம் தாம் பத்தின் பாதி பழையன சீமான் கந்திரம் வித்தை புத்தி புத்திரர் செல்வமே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடல் சிறிய பாடலாக இருந்தாலுமே கூட நிறைய விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது என்பது அடியனின் தாழ்மையான கருத்து. நான்காம் பாவத்தின் மூலம் வித்தை, வாகனம், வீடு, சுகம், சுபம் மற்றும் மெத்தை தலையணை மிகுவதும் ஆன சுகபோகங்களை அறியலாம். பத்தில் பாதியான ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானமானதால் முன்னோர் பெருமை, கல்வி, வித்தை, நலம், சிறந்த புத்தி மற்றும் புத்திரர் செல்வம், செல்வாக்கு பற்றி தெற்றென எழுதலாம் என்று கருத்துக்களை சொல்லியுள்ளார். இந்த நான்காம் பாவம் என்பது ஒரு வகையில் சாலச் சிறந்ததாக கருதப்பட்டாலுமே கூட எல்லா சுகபோகங்களையும் அனுபவிப்பதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணினாலும் கூட ஐந்தாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்காம் பாவம் சிறப்பாக அமையும் பட்சத்தில் அடுத்த சந்ததி பலமான தேய்மானத்தை காண்கிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. இந்த நான்காம் பாவம் வலுக்கும் பட்சத்தில் தனி மனித வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு வேண்டுமானால் அது யோகமாக அமையலாம். முன்னோர்களுடைய கௌரவத்தையும் மரியாதையையும் பாரம்பரிய ஒழுக்கத்தையும் குழந்தைகளுடைய எதிர்காலத்தையும் குழந்தைகளுடைய நல் ஒழுக்கங்களையும் பலமான பாதிப்புகளை தருவதை இந்த நான்காம் பாவம், நான்காம் பாவத்துக்குரிய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் அடையாளப்படுத்துகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக நான்காம் பாவம் என்பது சிறப்பு என்று சொல்லினாலும் கூட தனிமனித வாழ்க்கைக்கு, சுகபோக வாழ்க்கைக்கு, வீடு செல்வாக்கு என்று வகையில் பார்க்கும் பொழுது யோகமாக தெரிந்தாலுமே கூட இது அடுத்த தலைமுறைக்கு பலமான பாதகத்தையும் நெருக்கடியையும் தருவதை அடையாளம் காட்டுவதாக அமைகிறது. அடுத்து ஐந்தாம் பாவம் சார்ந்த தகவல். இந்த தகவல் ஐந்தாம் பாவம் என்பது பாரம்பரிய குணங்களையும் தந்தைவழி தாத்தாவனுடைய குணாதிசயங்களையும் பூர்வீகத்தையும் மற்றும் பலமான அழியாத செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களை அடையாளம் காட்டுவதாக அமைகிறது. இந்த பாவம் சிறப்பாக அமையும் பட்சத்தில் அந்த மனிதன் ஆரம்ப காலத்தில் வறுமையிலும் நெருக்கடியிலும் பஞ்சமா பாதகங்களில் அகப்பட்டும் பலமான பாதிப்பை தந்தாலுமே கூட இந்த பாவம் வலுப்பெறும் பொழுது வரும் காலத்தில் அவன் எல்லா குறைகளையும் சமன் செய்து தரமான வாழ்க்கை வாழ்ந்து முடிப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. ஆக ஐந்தாம் பாவம் என்பது சாலச் சிறந்ததாகவே கருதுகிறேன். மேலும் ஆறாம் பாவம், ஆறாம் மிடத்தின் அது பலன் ராணப்பா ஆயுதத்தால் இரணஞ்சொல்லு ஞானி துன்பம் வீரான யுத்தமுடு திரவிய நஷ்டம் மிகு திருடர் ஜலமடந்தை விளையுஞ்சோர்வம் கூறான மெய்வாதை பெண்ணால் கண்டம் கூடுமே பெரும்பாலும் நோயுன்றிட்டு பேரான சிறைச்சாலை கிட்டும் என்று பேசினேன் புலிப்பாணி பிரியத்தோடே என்று பாடலை முடித்துள்ளார். ஆறாம் இடத்தினால் அறியத்தரும் பலன்களாவன ஆயுதத்தால் ஏற்படும் அபாயம், தாயாதிகளால் ஏற்படும் துன்பம், யுத்த பயம், திரவிய நஷ்டம், திருடர்களால் ஏற்படும் தொல்லை, ஜலகண்டம், பெண்களால் ஏற்படும் துன்பங்கள், செய்வனைகளால் சோர்வுறுதல், உடல் உபாதை, பெண்ணால் ஏற்படும் கண்டம், நோய்கள் மற்றும் சிறைப்படுவதும் அதனால் ஏற்படும் தொல்லைகள் ஏற்படும் என்றும் பிரியமாக புலிப்பாணி குருவருளாலே கூறினேனே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த ஆறாம் பாவம் என்பது ஒரு மிகச்சிறந்த பாவமாகவே கருதப்படுகிறது. ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் அல்லது கலஸ்தரஸ்தானத்திற்கு 12ஆம் பாவம் என்ற ஒரு குறையை தவிர நோயை தருகிறது, கடனை தருகிறது. இந்த மூன்று குறைகளை தவிர மற்ற எல்லா விதத்திலேயும் தலைச்சிறந்ததாகவே நடைமுறையில் காண முடிகிறது. ஒரு மனிதனுடைய தைரியமான எண்ணங்களையும் செயலையும் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு இந்த ஆறாம் பாவம் பலமான உதவி பெறுகிறது. அதே சமயத்தில் இந்த ஆறாம் பாவமே தனக்கு வரும் சொத்து, செல்வம், செல்வாக்கு இதை தக்க வைத்து கொள்ளும் சக்தி அந்த மனிதனுக்கு இருக்கிறதா என்பதை ஆறாம் பாவமே காட்டுகிறது. இது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் ஆறாம் பாவம் தரும் நோய்கள், கடன்கள் என்பது வாழ்க்கையில் வந்து போகக்கூடிய ஒரு தன்மையுள்ளதாகவே காட்டுகிறதே ஒழிய, இந்த ஆறாம் பாவத்திற்கு எட்டாம் பாவத்தினுடைய தொடர்பும் அந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியினுடைய தொடர்பும் ஏற்படும் பொழுதும் தீராத நோய்கள், தீராத அவமானம், தீராத கடன், செல்வம் செல்வாக்கை இழந்து கேவலமான நிலைக்கு ஆளாவது போன்ற சில விஷயங்களை அடையாளம் காட்டுகிறது என்பதையும் மறுக்க இயலவில்லை. மற்றபடி ஆறாம் பாவம் என்னை பொறுத்தவரையில் 2ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் இந்த பாவம் மிகச் சாலச்சிறந்த யோகத்தை தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து ஏழாம் பாவ பாடல். சப்தமத்தின் பலன் கேளு மணமதாகும் தகுமடந்தை புதல்வர்க்கு சாற்றும் இன்பம் சித்தமுழ உபகார மனஞ்சுற்றத்தார் அபிமான மரசாது சேர் சன்மானம் தத்து கயல்விழி மாது சேர்க்கை நன்றாய் சதிருடனே தான் வரும் சேரும் என்று கொத்தாக நீயிருந்து கூறுவாயில் குறி தப்பா பலன் வந்து கூடுமன்றோ என்று பாடலை முடித்துள்ளார். இந்த சப்தமஸ்தானம் என்னும் ஏழாம் இடம் நமக்கு நம் உலகில் மிகச்சிறந்த அங்கீகாரத்தையும் யோகத்தையும் செல்வாக்கையும் தரும் என்பதால் இந்த ஸ்தானம் மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்பவும் முக்கியம் என்று கருதப்படுகிறது. இந்த சப்தமஸ்தானம் என்னும் ஏழாம் இடத்தினால் ஏற்படும் பலன்கள் மனம் நிகழ்தலும், நல்ல மனைவியும் புதல்வர்கள் வாய்த்தலும், அவர்களால் இன்பம் வந்து வாய்த்தலும், சுற்றத்தார் உறவு அதிகமாவதலும், அவர்களால் அபிமானம் சேர்தலும், அரச சன்மானம் வாய்த்தலும், போகஸ்திரிகள் வாய்த்தலும் நிஜங்களின்றி வந்து சேரும் என்று ஆராய்ந்து அறிந்து கூறின் குருவர்களால் குறித்து சொன்ன குறி தப்பாது என்று கூறியுள்ளார். இது இந்த பாவத்துக்கு சொல்லப்பட்ட பாடல் மற்றும் பலன்கள் ஓரளவு சிறப்பாகவே எல்லா காலத்துக்கும் பொருந்தி வருவதாகவே காணப்படுகிறது. இதை பாருங்கள். மற்றும் எட்டாம் பாவ பாடல்.
அஷ்டம யோகம் அரும்பிணி சண்டையும் நஷ்டங்கிலேசம் பகை நன்மரணமும் துஸ்தம்பமும் துன்று மலையேறி கஷ்டப்பட்டு கலங்கி விழுதலே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த அஷ்டம பாவம் என்பது பொதுவாகவே எந்த லக்கணத்துக்காரர்களாக இருந்தாலும் இந்த எட்டாம் இடத்துக்காரனுடைய திசையோ எட்டாம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுதோ பலமான அவமானத்தை முதலில் தந்துவிடுவதை நடைமுறையில் காண முடிகிறது. இந்த அவமானத்தோடு சில ஜாதகங்களில் பலமான இழப்புகளையும் தந்தை வழியில் இருக்கும் சொந்தங்களில் பலமான கசப்புகளையும் தந்தையினுடைய இழப்பையும் தந்தையினுடைய எதிர்வாத தன்மையையும் நடைமுறையில் அடையாளம் காணுவதாகவே அமைந்து விடுகிறது. ஆக எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலம் சரி செய்ய முடியாத அல்லது குணப்படுத்த முடியாத அல்லது கட்ட முடியாத அவமானம், நோய்கள், கடன்களை தந்து அந்த மனிதனை நிலைகுலைய வைத்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த எட்டாம் இடம் நிலராசியாக இருந்து அந்த இடத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் பட்சத்தில் மலை மீது ஏறி விழுந்து தவறி விழுந்து இவரை இறந்து விடுகிறார்கள் அல்லது பள்ளத்தாக்கில் இருந்து தவறி விழுந்து இறந்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். அது சிறப்பான தகவலே. அடுத்து ஒன்பதாம் பாவம் தரும் பழம் சார்ந்த பாடல். ஒன்பதாம் பலனாகும் உபதேசம் மின்பம் கூபமிகும் பணிகூபமும் வன்வதான பரிவும் வளப்பமும் தன்ம தானம் தனங்களாஞ்சாற்றுவாரே என்று பாடலை முடித்துள்ளார். ஒன்பதாம் பாவத்தால் ஏற்படும் பலன்களாவன ஞான உபதேசம் பெறுதலும் இன்பம் வந்து வாய்த்தலும் நீர்வளப் பெருகுதலும் ஆடி ஆபரண சேர்க்கையும் என்னும் வாகனம் பறி முதலான மிகுந்த தனலாபம் தன்னலம் கருதாத தான தர்மங்கள் வாய்த்தலும் வெகு தனம் வாய்த்தலும் நேரும் என்று கூறியுள்ளார். இந்த பாடலில் கூறியுள்ள தகவல்கள் நிறைய தகவல்கள் நடைமுறைக்கு ஒத்துப்போனாலுமே கூட இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு எட்டாம் இடமும் மிக யோகமுள்ள செல்வம் செல்வாக்கு சந்தோஷம் சுகத்தை அனைத்தையும் தரக்கூடிய நான்காம் பாவத்துக்கு ஆறாம் இடம் என்று அமைவதாலும் ஜீவனஸ்தானத்திற்கு விரயஸ்தானம் என்று ஆதிபத்தியம் பெறுவதாலும் இந்த 9ஆம் பாவத்தினுடைய தசாபுத்திகள் நடக்கும் காலம், 9ஆம் பாவத்திலிருந்து தசாபுத்தி நடத்தும் காலம், வெளிநாட்டில் வெளியூரில் இருப்பவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். உள்ளூரில் இருப்பவர்கள் எந்த யோகத்தை பாக்கியவான் தந்தாலும் அந்த யோகத்தை பலமான அலங்கோலத்தையும் அசிங்கத்தையும் தருவதை நடைமுறையில் காண முடிகிறது, தவிர்க்க முடியவில்லை. அடுத்தது 10ஆம் பாவம். 10ஆம் இடத்தினது பலனை கேளு. பட்டணங்கள் சாபித்தல் பழங்களோடு வித்தான பல புண்ணிய தேசாபிமானம் வீரான அரசரோடு கருமம் ஞானம் சித்தமதில் இறக்கஞ் மிகு தெய்வ பக்தி சேருகின்ற சௌகரியம் கொப்பமோனும் நந்துகின்ற போஷையோடு மனைவி சேர்க்கை நலமாக விப்பலனை நவிலுவாயே என்று கூறியுள்ளார். இந்த 10ஆம் பாவம் என்பது 10ஆம் பாவத்தினால் வீடுகள் கட்டுவது, ஒரு ஊரை நிர்ணயிப்பது, ஸ்தாபனங்கள் செய்வது, நல்ல புண்ணியம் செய்தல், தேசாபிமானம், அரசரோடு இணக்கமுற்று இருப்பதும், நற்கர்மம் செய்வதும், ஞானம் வாய்த்தலும், மனத்தில் இரக்க உணர் இலையோடுதலும், மிகுந்த தெய்வ பக்தியும், சிறந்த சௌகரியம், கற்பம் வாய்த்தலும், நல்ல உணவு வாய்த்தலும், வெகுவான பூஜைகளை செய்வதோடும் துணைவி சேர்க்கையும் நலமாக குறித்தறிந்து கூறுவாயே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த 10ஆம் பாவம் என்பது 2ஆம் பாவம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்ற 2ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாகமாக அமைவதால் மிகச்சிறந்த யோகத்தை தந்துவிடுகிறது. 4ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவமாக அமைவதாலும் மிகப்பெரிய யோகத்தை தந்துவிடுகிறது. 6ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவம் என்று அமைவதால் கடன் மூலமோ அல்லது ஒரு செல்வாக்கு மூலமோ அல்லது தனி மனித முயற்சியின் மூலமோ மிகப்பெரிய செல்வாக்கு தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இவை அனைத்தும் கூறினாலுமே கூட மூத்த சகோதரம் என்ற ஒன்று இவருக்கு பலமான பாதகமாகவோ அல்லது நல்ல யோகத்திலிருந்து அவர்கள் பலமான பாதிப்பை சந்திப்பதாகவோ அமைந்து விடுகிறது என்பதையும் தவிர்க்க முடிவதில்லை. அடுத்து 11ஆம் பாவம். பத்தின் மேலொன்றதாகும் பலன் நன்றாய் பகருகின்றேன் பயிர் வளப்பம் பரி நல்வேளம் வித்தை மிகு லாபங்கள் அறிவு சேர்க்கை மிக மனதிற்கு துக்கமொடும் சீவிகை சேரும். 11ஆம் பாவம் சார்ந்த பலன் சார்ந்த பாடல் இது. பத்தின் மேலொன்றதாகும் பலன் நன்றாய் பகருகின்றேன் பயிர் வளப்பம் பரிநல்வேளம் வித்தை மிகு லாபங்கள் அறிவு சேர்க்கை மன மன மதிற்றூக்கம் என்றும் சீவிகை சேரும் உத்திரியன் செறிந்தபட்சம் பொன்னையொத்த உயர்மனைவி யோகமது முதலாயுள்ள மெத்தவே நீயறிந்து விளம்புவாயே வேதமாய் உன் வார்த்தை விரும்புவாரே என்று பாடலை முடித்துள்ளார். 11ஆம் பாவ பலன் என்பது உலகில் உள்ள அனைத்து விவசாயம் பண்ணை சார்ந்த நடவடிக்கைகள் வர்த்தகங்கள் அனைத்தையும் இந்த 11ஆம் பாவம் அருமையாக சுட்டிக்காட்டுகிறது. இந்த 11ஆம் பாவம் நீர் ராசியாகவோ நிலராசியாகவோ அமைந்து அதில் சுபகிரகங்களான குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் இருந்துவிட்டால் விவசாயத்தில் பெரிய பண்ணையாராகவோ அல்லது கால்நடைகளை வளர்ப்பில் அதிக ஈடுபாடு காட்டுவது நடைமுறையில் காண முடிகிறது. அதையே தான் இங்கு சொல்லியுள்ளார். விவசாய அபிவிருத்தி ஏற்படுதலும், பரியோடு யானை வாய்த்தலும், வாகனங்கள் அமைவதும், நல்ல வித்தைகள் வாய்த்தலும், மிகுந்த லாபங்கள் வாய்த்தலும், நல்ல அறிவுடையோர் தொடர்பு வாய்த்தலும், மனதில் ஊக்கமும் சீவிகை சேர்தலும், உத்தரியும் மகர கண்டிகை வாய்த்தலும், நல் மனைவி யோகம் இது போன்ற நன்மையான பலன்கள் என்று நன்கு ஆராய்ந்து குறித்து கூற ஒன்றன் வார்த்தைகளை வேதமாய் எண்ணி கொண்டாடுவார்கள் என்று கூறியுள்ளார். இந்த பாடலில் சொல்லியுள்ள தகவல் அதிகபட்சம் எல்லா விதத்திலேயும் எல்லா ஜாதகங்களுக்குமே பொருந்து வருகிறது. இதில் சரலக்கணங்களுக்கும் உபயலக்கணத்திற்கும் லக்கணத்திற்கும் 11ஆம் இடம் பாதகமாக வருவதால் சற்று ஏற்ற இறக்கமான நெருக்கடியான பலன்களை தந்தாலுமே கூட பொருளாதார வளர்ச்சியில் பெரிய பாதிப்பை தருவதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து 12ஆம் பாவம். பத்தின் மேல் இரண்டாகும் பெயரை கேளு, பரதேச உத்தியோகம் பணத்தின் சோர்வு, சத்தான பழியோக சயன தியாகம், தர்மமோடு கர்ம பலன் சௌக்கியமாக, வித்தான புண்ணியமோடு விவாதமோடு விளைந்திடுமே தொழிலான பலஸ்தானங்கள், கத்தாதே போகருட கருணையாலே கரைந்திட்டேன் புலிப்பாணி கருத்தைத்தானே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த 12ஆம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபத்தியை நடத்தும் காலம் அல்லது 12ஆம் பாவத்துக்குரிய கிரகத்தினுடைய தசாபத்தை நடத்தும் காலம் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் மிகப்பெரிய யோகத்தை தந்து விடுகிறது என்பதை பாடலிலும் கூறியுள்ளார். நடைமுறையில் ஒத்துப்போகிறது. தற்போது நிறைய ஜீவனத்தை தேடி வெளியூர் செல்லும் மனிதர்கள் அனைவருக்குமே இந்த 12ஆம் பாவம் ஒரு சிறப்பான யோகத்தை தருவது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் மருத்துவமனையிலிருந்து மருத்துவம் பார்ப்பது, அதன் மூலம் நிவர்த்தி பெறுவது என்பது இயல்பாக நல்ல முறையில் அமைகிறது என்பதையும் காண முடிகிறது. இந்த 12ஆம் பாவத்திலேயே இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலம் அந்த மனிதனுக்கு தேவையை கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சுகங்களையும் அந்த மனிதன் அடைவதில்லை. அப்படி சுகங்கள் அடைந்தாலும் அது நேர்மைக்கு விரோதமானதும் சட்டத்துக்கு புறம்பானதாகவும் அமைந்து விடுகிறது, நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த 12ஆம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலம், 12ஆம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலம் 5ஆம் இடம் என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அது 8ஆம் இடமாக அமைந்து விடுவதை இயல்பாக காண முடிகிறது. ஆக முதல் குழந்தையினுடைய வாழ்க்கை சற்று ஏற்ற இறக்கமான பாதையில் பயணிக்கிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. பாருங்கள் நண்பர்களே, மற்றும் ஒரு பொது பாடல் என்று ஒரு பாடலை தந்துள்ளார். சோதி என்ற குருபதியும் வெள்ளி நீளன் சொல்லிக்கின்ற கதிர் மதி சேய் கணக்கன் பாம்பு ஆதி என்ற ராசி 12க்குள்ளே அடக்கி வைத்தார் கோள்களையும் ஆயன்தானும் வாதி என்ற ஞானியும் பலவாறாக வையத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக சாதகமாய் சென்மனுக்கு சுட்டிக்காட்டி சமர்த்தாக பலன் சொல்லும் குறியை கேளே என்று அற்புதமான பாலனை கூறியுள்ளார். இந்த கடந்த 22 பாடல்கள் எனக்கு மிக மிக பிடித்த பாடல் என்றால் இந்த பாடலே. சோதி வடிவான குருவும் சுக்கிரன் நீலனும் சனியும் ஒளி வீசுகின்ற சூரியனும் சந்திரனும் செவ்வாய் கிரகமும் இன்னும் புத பகவானும் பாம்பிரண்டும் ஆக இந்த நவக்கோள்கள் ராசி மண்டலமான 12 ராசிகளுக்குள்ளே அடக்கி வைத்தார் பேரொளி பிளம்பான இறைவன். இது குறித்து வாதிட்டு கணித்த ஞானியர் பூவுலகில் வரிசைப்படுத்தி கூறி வைத்துள்ளார்கள். எனவே ஒருவன் தன் ஜென்ம ஜாதகம் குறித்து பலன் கேட்க வருவானேல் அவனுக்கு சாதகத்தை மற்றும் சமத்தான முறையினை கூறுகின்றேன். எனது குறிப்பினை நன்கு உணர்ந்து கூறும் வகையை கேட்பாய் என்று கூறியுள்ளார். இந்த ஒரு பாடல் ஒரு ஜோதிடனை தன்னை தான் எந்த அளவுக்கு கற்று உணர்ந்து ஜோதிட பலன் கோர வேண்டும் என்பதை அருமையாக இந்த ஒரு பாடலில் வலியுறுத்தியுள்ளார். மீண்டும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் செங்கன் மால் மருகன் சிரம் காப்பதாமே.